லதா, ஒரு ஐம்பது ரூபா கூட அப்புறமா தரேன்.
ம், அப்புறமா தரேன்னு சொல்லி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வாங்கியிருக்கேன். முதல்ல அதை கொடு, அதுல இருந்து ஐம்பது ரூபாய் கொடுக்கறேன்.
சம்பாதிக்கிறேங்கிற திமிர்ல பேசுறியா?
எஸ், திமிர்ல தான் பேசுறேன். இப்ப என்ன செய்யலாங்கிற?
அடடடடா, ஆரம்பிச்சிட்டீங்களா அண்ணன் தங்கச்சி சண்டைய?
இது சண்டை இல்லம்மா, லேவாதேவி. ம்.
நீ குடுக்கறதெல்லாம் கணக்கு வச்சு வட்டியும் முதலமா உன்னுடைய கல்யாணத்துக்கு திருப்பி கொடுத்துறேன். உனக்கு வாழ்க்கையே நான் தான் பார்த்து வைக்கணும்.
அண்ணே, முதல்ல நீ லைஃப்ல செட்டில் ஆறத பாத்துக்க, அப்புறம் என்ன பத்தி கவலைப்படலாம். பிசினஸ் பண்றேன் அது இதுன்னு சொல்லி அம்மாவை நம்ப வச்சு இருக்கிற சொத்துல முக்கால் வாசிய ஒழிச்சிட்டேன். என்ன காப்பாத்துறியோ இல்லையோ, நீ பெரிய ஆளா வரப்போறேன்னு நம்பிட்டு இருக்காங்களே அம்மா, அதை கெடுத்துறாத.
இந்த உலகத்துல ஈஸியா கிடைக்கிறது அட்வைஸ் ஒண்ணுதான். ரொம்ப thanks. ஆமா, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் பாம்பேல இருந்து இங்க வந்து ஒரு புது பிசினஸ் ஆரம்பிச்சிருக்கான். அவனை பார்த்து நான் எப்படியாவது மேல போயிடுவேன்.
மிஸ்டர் ரமேஷ், இந்த வேலை உங்களுக்கு கொடுத்தாச்சு. மாசத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் மினிஸ்டர்கிட்ட சொல்லிடுங்க.
Thank you sir.
But one thing, ரெண்டு மாசத்துக்கு மாசத்துக்கு ஐம்பதாயிரம் நீங்க சேல்ஸ் டர்ன் ஓவர் காட்டினாதான் இந்த வேலை உங்களுக்கு பெர்மனெண்ட் ஆகும்.
சரிங்க சார்.
ஹாலில் உட்காருங்க, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தர சொல்றேன்.
Okay sir.
Manager, நம்ம வாடிக்கைக்காரங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி இந்த ரமேஷ் வந்தா நம்ம சரக்கு அவன்கிட்ட இருந்து வாங்க வேண்டாம்னு சொல்லிடுங்க.
சார்.
மேனேஜர், மந்திரி சிபாரிசை மறுத்துட்டா வீணா பெரிய எடுத்து பொல்லாப்பு வந்து சேர்ந்துரும். அதுக்கு பதிலா மாசத்துக்கு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் நாலாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு அவனுக்கு வேலை செய்ய தெரியலன்னு வீட்டுக்கு அனுப்புறது பெட்டர். நீ கூட சொன்னீங்களே நம்ம கம்பெனில வேலை செய்ய ஒரு நல்ல ஆள் இருக்காரு, பேர் கூட ஆ சந்தானம்னு சொன்னீங்களே, அவர் ரெண்டு மாசம் கழிச்சு வந்து ஜாயின் பண்ணிக்க சொல்லுங்க.
ம், ஓகே சார்.
ஓகே? ஆ
பிசினஸ்ல நீ எப்படி இவ்வளவு பிரமாதமா வந்திருக்கேன்னு இப்பதான் புரியுது. மாஸ்டர் பிரைன் பா உனக்கு.
<laughs> சாரி, அரசியலும் சரி வியாபாரத்திலும் சரி ராஜதந்திரம் தான் ஜெயிக்க முடியும். I'm sorry, கொஞ்சம் பிஸியா இருந்தாலும் உங்கள்கிட்ட சரியா பேச முடியல. எப்படா இருக்க?
ஒன்னும் சொல்ற மாதிரி இல்ல,
என்னடா அது, என்னென்னமோ பிசினஸ் பண்ணிட்டு இருந்தா என்னாச்சு?
எதுவும் சரிப்பட்டு வரல. அதனாலதான் உன்னை பார்க்க வந்தேன்.
டேய், நான் இருக்கிறப்போ நீ ஏன்டா கவலைப்படுற? எல்லாம் நல்லபடியா நடக்கும். ஓகே?
யார் இந்த போட்டோல இருக்கிற பொண்ணு? ரொம்ப அழகா இருக்காளே.
தன்னை விட ஒருத்தி அழகா இருக்கான்னு உங்க அம்மா இப்பதான் முதல் தடவையா ஒத்துக்கிட்டு இருக்கா. யாரு அந்த பொண்ணு?
பொண்ணா இவ?
கண்ணா, இந்த காலத்து பொண்ணுங்கள்லாம் ஒரு டைப்பா ட்ரெஸ் பண்ணிக்கும். அதனால பொண்ணா ஆனா இல்ல ரெண்டும் கட்டானான்னு குழம்பிடக்கூடாது. இவ பொண்ணே தான். எடுத்தது ஏன் கேமரா வாச்சே?
அம்மா, இவ என்ன பல பேர் முன்னாடி இன்சல்ட் பண்ணிட்டா.
என்னடா சொன்னா?
இது வேற யாருக்கும் சொந்தமாக போற உடம்பு. அந்த ஒருத்தன் தொடர வரைக்கும் வேற யாரும் தொடாம பாத்துக்கிறதுக்கு பேர் தான் கற்பு பண்புங்கிறது. இத கூட ஒரு கலைஞனா இருந்துகிட்டு நீங்க புரிஞ்சுக்கலனா புகழ் உங்க கண்ணை மறைக்குதுன்னு சொன்னா
இதெல்லாம் கூட்டத்துல எல்லாரும் தன்னை கவனிக்கிறதுக்காக மோடி மஸ்தான் பண்ற வேலை, ஒரு சடன் இம்பாக்டுக்காக. அந்த காலத்துல உங்க அம்மா இந்த மாதிரி ட்ரிக்ஸ் எல்லாம் நிறைய பண்ணிருக்கா.
அவளை பதிலுக்கு ஏதாவது செஞ்சு அழ வைக்கணும்பா.
போய் நறுக்குன்னு கிள்ளிடு.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
நீங்களே கிள்ளிடுறீங்களா?
உங்க ஐடியாலாம் தேவையில்ல. அந்த பொண்ணை என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும்.
எனக்கு தெரியும்ட்டு போறானே, எசக்கு பெசக்கா ஏதாவது நடந்து போச்சுன்னா
நீ வாயை பத்திக்கிட்டு பேசாம இல்ல, உன்னை பாஷையில நான் திட்டிப்பிடுவேன்.
அப்ப நான் வெளிநடப்பு செய்வேன்.
உன்னை சஸ்பெண்ட் பண்றேன்.
கீதா,
ஹாய் ஆனந்த், என்ன திடீர்னு இந்த பக்கம்?
எனக்கு யார பிடிக்குதோ அவங்கள அடிக்கடி வந்து நான் மீட் பண்ணுவேன்.
அப்படின்னா உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்குமா?
அடிக்கடி பிடிக்கிறது ஜலதோஷம், இப்பெல்லாம் பிடிக்கிறது உங்களை.
ரொம்ப தமாஷா பேசுறீங்க.
கோவமா பேசுறவங்க ரசனையே இல்லாதவங்க, சிரிச்சு பேசுறவங்க ரசிக்க தெரிஞ்சவங்க. நீங்க ஏன் ரசிகை, அதனாலதான் உங்களை பார்க்க வந்தேன். கீதா, நான் சில டியூன்ஸ் கம்போஸ் பண்ணி வச்சிருக்கேன். ரசிகர்கள் மத்தியில் அதுக்கு எப்படி வரவேற்பு இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கணும். அதுக்காக அந்த டியூன்ஸ் எல்லாம் உங்ககிட்ட பாடி காட்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு நான் தெரிஞ்சுக்கணும்.
Oh really?
ஆஹா,
Oh, I'm so lucky.
இந்த அட்ரஸுக்கு சாயந்தரம் வந்துருங்க.
Thank you.
ஆனா ஒரு வேண்டுகோள், நீங்க மட்டும்தான் வரணும், கூட யாரையும் கூட்டிட்டு வரக்கூடாது.
Ah
ஆ, வரட்டுமா?
oh thank you Anand. இது நான் எதிர்பார்க்காத இன்ப அதிர்ச்சி.
இந்த மாதிரி எத்தனையோ அதிர்ச்சி இருக்கு. இன்ப பாம் கூட வெடிக்கலாம்.
Oh thank you.
இதுவும் உங்களுக்கு மட்டும்தான்.
Bye bye.
Bye Geetha. Hi Geetha.
Hi Anand. நீங்க கிட்டார் வாசிக்கிறப்போ என்ன மாதிரி ரசிகர்களோட நரம்புகளை அப்படியே சுண்டி இழுக்கிற மாதிரி இருக்கு. அதுவும் நீங்க லவ் சாங்ஸ் பாடுறப்போ அப்படியே உங்களை கட்டி அணைச்சு முத்தம் கொடுக்கலாமான்னு தோணுது. ஆமா, நீங்க எப்பவுமே இங்க வந்து தான் கம்போஸ் பண்ணுவீங்களா?
இல்ல கீதா, என் மூட பொறுத்து. நீங்க இங்க வருவீங்கிறதுக்காக தான் நான் அந்த இடத்தையே சூஸ் பண்ணேன்.
ம், அருமையான இடம். லவ்வர்ஸ் மீட் பண்றதுக்கு வசதியான இடம். Beautiful swimming pool.
நீங்க நான் கிட்டார் வாசிக்கிறத ரசிக்க வந்திருக்கீங்கன்னு நினைச்சா ஸ்விம்மிங் பூல்ல ரசிக்கிறீங்களே.
உங்க காதல் பாட்டை கேட்டு உடம்பே சூடேறி போச்சு. இதுல நீச்சல் அடிச்சா எவ்வளவு நல்லா இருக்கும்.
நீங்க நீங்க
நீங்களும் வாங்க.
ஐயோ எனக்கு தெரியாது ஸ்விம்மிங் தெரியாது.
நீச்சல் அடிக்க தெரியாதா? நான் கத்து தரேன் வாங்க. ரெண்டே நாள்ல குப்புற படுத்து நீச்சல் அடிக்கிற அளவு கத்து தரேன் வாங்க.
வேண்டாங்க வேண்டாம் கீதா, நோ வேண்டாம்.
வாங்க. ஐயோ வாங்க
ஐயோ ஐயோ உள்ள போறேன், ஏதாவது புடிச்சு தூக்குங்க.
வாங்க, பயப்படாம வாங்க. ஆ, நான் சொல்றபடி செய்யுங்க.
ஓ
இப்போ பிளாட்டா படுங்க.
இ பிளாட்டா சி பிளாட்டா?
ஐயோ தண்ணி மேல பிளாட்டா படுங்க.
ஆ ஆ
ஆ, அங்க படுங்க. இப்போ கை கால் ஆட்டுங்க.
ஆட்டா வந்துருமா?
டெஃபினட்டா என் கூட ரெண்டு நாள் இருந்தா நிச்சயமா வந்துரும். ஆட்டுங்க. என்ன
அங்கெல்லாம் பிடிக்காதீங்க, கூச்சமா இருக்கு.
இப்படி எல்லாம் கூச்சப்பட்டா எதுவுமே கத்துக்க முடியாது. படுங்க படுங்க.
அப்படிங்கிறீங்களா?
ஆமா.
ஆ
ம், இப்ப ஆட்டுங்க.
உய் ஆ
ம், ஃபாஸ்டா, இன்னும் ஃபாஸ்டா. ம்.
சபாஷ், அருமையான காதல் ரசனை. ஏன் சார் ஜலகிரீட செஞ்சாதான் கம்போசிங் வருமா? எவளை எப்படி எங்க மடக்கலான்னு வீக்னஸ் தெரிஞ்சு வச்சுட்டு விளையாடுறீங்களா? கீதா வெளியே வா, அவுட். இத பாருங்க மிஸ்டர் ஆனந்த், உங்களுக்கு இவ மேல ஆசை இருந்தா முதல்ல இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்புறமா நீச்சல் கத்துக்குங்க. உங்க பாட்டுல மயங்குற இந்த மாதிரி பைத்தியங்களை கெடுத்துறாதீங்க.
நான் நினைச்சேன் எது வேணாலும் செய்யலாம், ஆனா நான் அப்படிப்பட்டவன் இல்ல.
ஆமா, இவர் பெரிய ஹீரோ இப்படின்னு ஆயிரம் பேர் கியூல வந்து நிப்பாங்க. வாடி அலையிறா.
என்னங்க இன்னைக்கு பேப்பர் பாத்தீங்களா?
என்ன விசேஷம்? யாரையாவது மந்திரி பதவியில தூக்கிட்டாங்களா?
அது என்ன பெரிய நியூஸ், அதுதான் தினம் நடக்குதே. இந்த நியூஸ படிங்க.
என்ன நியூஸ்? மணமகள் தேவை, விருப்பம் உள்ளவர்கள் விண்ணப்பிக்கவும். தேர்வு நடக்கும் இடம் Adyar park hotel, Prince suite. நேரடி தேர்வு திங்கள் காலை முதல். இப்படிக்கு உங்கள் ஆனந்த்.
குத்துக்கல்லு மாதிரி பெத்தவங்க நாம இருக்கும் போது மணமகள் தேவைன்னு இவனே விளம்பரம் கொடுத்திருக்கானே, ஊர்ல இருக்கிறவங்க நம்ம பத்தி என்ன நினைப்பாங்க?
ஊர்ல இருக்கிறவங்களுக்கு நம்ம பத்தி எல்லாம் நினைக்கிறதுக்கு டைம் கிடையாது. அவங்க அவங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது.
என்னமோ வர வர எல்லாமே தலைகீழா போச்சு.
தினசரி செய்தித்தாளில் மணமகள் தேவை என்ற தங்களுடைய விளம்பரத்தை பார்த்தேன். என்னுடைய உயரம் ஆறு அடிக்கு ஆறு அங்குலம் கம்மி, நிறம் அழகு அத்தனையும் எனக்குண்டு, முன் அனுபவம் இல்லை.
என்னை மனைவியாக தேர்ந்தெடுத்தால் எல்லா வகையிலும் திருப்திகரமாக நடந்து கொள்வேன் என்று உறுதிமொழி அளிக்கின்றேன்.
என்ன சித்தப்பா, இவ்வளவுதானா?
ஏகப்பட்ட கூட்டம், அத்தனை பேரையும் சந்திச்சு பேசணும்னா உனக்கு நேரடியா அறுபதாம் கல்யாணம் தான் பண்ணணும். அதனால ஐம்பது பேரை தக்க வச்சுக்கிட்டு மீதி பேரை வெளியே தள்ளிட்டேன். இந்த அப்ளிகேஷன்ஸ் எல்லா ஐட்டத்தையும் நிதானமா பார்த்து எதை பிடிக்க போறேன்னு சொல்லு. என்ன அப்படி பாக்குற? நம்ம ரிசப்ஷனிஸ்ட் லதாவுடைய போட்டோ தான். என்ன தனியா கூப்பிட்டு நான் ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா என்ன மன்னிச்சு என் அப்ளிகேஷனையும் அந்த ஃபைல்ல சொருகிடுங்க. நான் சொருகிட்டேன்.
உண்மையா சொல்றீங்க
நிஜமா தான். உன் மேல காதல் இல்லைன்னா இப்படி எல்லாம் அவ செய்வாளா? உன்னை அலைய விடாம ஆரம்பத்திலேயே இதை சொல்லியிருக்கலாம் அந்த மூதேவி.
சித்தப்பா? அவ இப்ப ரிசப்ஷன்ல இருந்தா உடனே போன் பண்ணி வர சொல்லுங்க.
நான் லதா தான் பேசுறேன். இதோ வந்துடுறேன். May I come in?
Come in. இது நீங்களா அனுப்பிச்சது?
ம்,
அப்ளிகேஷன் போட்டு தான் செலக்ட் பண்ணுமா? நீங்க முன்னாலே சொல்லியிருந்தா நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பேன்.
பாப்பா, இதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தம்பி எவ்வளவு செலவு பண்ணிருக்கு தெரியுமா? மத்தியானம் நான் ஆர்டர் பண்ண போற சாப்பாட்டையும் சேர்த்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். என்ன ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் உனக்கு பிஸ்கு பிஸ்கு ஆகி போச்சா?
நீங்க ஏன் நிக்கிறீங்க? உட்காருங்க.
பரவாயில்ல,
Please sit down. நீங்க வந்தது ஒரு பிளசன்ட் ஷாக்.
ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துட்டீங்க. அப்ளிகேஷன்லாம் திருப்பி கொடுத்து எல்லாரையும் அனுப்பிச்சிடுறேன்.
கொஞ்சம் இருங்க. அதையெல்லாம் என்கிட்ட கொடுங்க. நானே போய் அவங்கள எல்லாம் அனுப்பிச்சாதான் எனக்கு திருப்தியா இருக்கும். ஏ மிஸ்டர், விளம்பரத்தை கொடுத்து என்ன வெறுப்பேத்த பாத்தீங்கல்ல? இப்ப நான் காதலிக்கிறேன்னு தெரிஞ்சதும் வந்தவங்களை எல்லாம் வாசலோட போக சொல்றீங்க. காதல் கல்யாணங்கிறதெல்லாம் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல இருக்கிற ஷோகேஸ்ல வச்சு விக்கிறது இல்ல, அது புனிதமானது. இப்ப எல்லாரையும் அனுப்ப சொல்றீங்களே, அத்தனை பேர் மனசு எவ்வளவு வாடி போகும். என்னெல்லாம் மனக்கோட்டை கட்டிக்கிட்டு வந்திருப்பாங்க. பணமும் புகழ் இருந்தா உலகத்தையே விலைக்கு வாங்கிடலாம், ஊர்ல இருக்கிற பொண்ணுங்க எல்லாம் உங்க காலடியிலேயே வந்து விழுவாங்கன்னு தப்பு கணக்கு போட்டுடாதீங்க. அப்புறம் உங்க பேர்ல இருக்கிற ஆனந்தம் வாழ்க்கையில இல்லாமலே போயிடும். Be careful.
அவ விஷமமா சிரிக்கும் போதே நினைச்சேன் ஏதோ விவகாரம் நடக்க போகுதுன்னு. நடந்துடுச்சு.
அவளை மட்டம் தட்டணும்னு தான் நினைச்சேன், நெத்தி அடி அடிச்சிட்டா.
இப்ப என்ன பண்ண போற?
சித்தப்பா, அவ என்ன எவ்வளவுக்கு எவ்வளவு இன்சல்ட் பண்றாளோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவ மேல எனக்கு லவ் அதிகமாயிட்டே வருது. எப்படியாவது என் காதல் அவகிட்ட சொல்லியே தீரணும்.